அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு மக்ஃபிரத்துஹும். அவாமில்ல ரெண்டு வகை தொடர்ந்து நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மூன்றாவது வகை. எப்படி வந்து ஃபஸ்ட்டு வகையில் இஸ்முக்கு மட்டும் ஜர்ரு செய்யக்கூடிய எழுத்துக்கள் பத்தொம்போது அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாவது வகையில் என்ன சொன்னாங்க? இஸ்முக்கு நசபும் ஹபருக்கு ரஃபாவும் செய்யும் அப்படின்ற ஆமில்கள் வந்து ஆறு சொல்லி ரெண்டாவது வகையை முடித்தாங்க. இப்போ நம்ம மூணாவது வகை பார்க்க போகிறது வந்து என்னென்னா ஹர்ஃபே நஃபி. ஹர்ஃபே நஃபி அப்படின்னா இந்த ரெண்டு எழுத்து இருக்கும். அந்த ரெண்டு எழுத்துமே வந்து இல்லை அப்படின்ற அர்த்தத்தை கொடுக்கக்கூடியது. ஒரு விஷயத்தை நம்ம கேட்டோம் அப்படின்னா ஆம் இல்லை ரெண்டு தான் பதில் இருக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் தான் அதை பற்றி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுவோம் இல்லையா? அப்போ இல்லை அப்படின்றதுக்கு நம்ம என்ன சொல்லணும்? அந்த இல்லை அப்படின்ற ஹர்ஃபுக்கு பின்னாடி வரக்கூடிய இஸ்முக்கு என்ன யாராபு வரும் அப்படின்ற மாதிரி தான் மூணாவது வகையில் சொல்லுவாங்க. அந்நவு சாலிசு, அந்நவுனா வகை, சாலிசுனா மூன்றாவது. இப்போ அந்நவு சாலிசு மூன்றாவது வகை. அந்நவு சாலிசு மூன்றாவது வகை ஆகிறது ஹர்ஃபானி லின் நஃபியி, நஃபிக்குரிய இரண்டு ஹர்ஃபுகள் ஆகும். நஃபிக்குரிய இரண்டு ஹர்ஃபுகள் என்னென்னா மா லா. இந்த மா லாக்கு பின்னாடி வரக்கூடிய இஸ்முக்கு என்ன பண்ணும், ஹபருக்கு என்ன பண்ணுன்னு சொல்லுவாங்க. தர்ஃபா ஆனி, தர்ஃபா ஆனினா என்ன பண்ணும்? ரெண்டு எழுத்துக்குமே வந்து ரஃபா செய்யும். தர்ஃபா ஆனில் இஸ்ம, இஸ்முக்கு ரஃபா செய்யும். வ தன்சிபானில் ஹபர, ஹபருக்கு நசபு செய்யும். ஃபஸ்ட்டு எழுத்து மா. மான இல்லை அர்த்தம். நஹ்வு உதாரணம் மா ஜைதுன் காயிமன், ஜைத் நிற்கக்கூடியவனாக இல்லை. மானா இல்லை, ஜெய்துன்னா ஜெய்து, காயிமன்னா நிற்கக்கூடியவர். மா வந்தனால இப்போ இல்லை. அப்போ ஜெய்து நிற்கக்கூடியவனாக இல்லை. இந்த மா அப்படின்ற ஹர்ஃபு வந்தனால பின்னாடி ஜெய்து அப்படின்ற இஸ்முக்கு ரஃபா செஞ்சிருக்கு. ஜெய்துன் அப்படி தான் நம்ம சொல்கிறோம். காயிமன், காயிமன் என்னது? ஹபர். அந்த ஹபருக்கு என்ன பண்ணியிருக்கு? நசபு செஞ்சிருக்கு. அப்போ ஜெய்து நிற்கக்கூடியவனாக இல்லை. மான்ற ஹர்ஃபு நஃபி இல்லை என்ற அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய ஹர்ஃபு. அடுத்து லா. லாவு என்ன? இல்லைன்னு தான் அர்த்தம். நஹ்வு உதாரணம் லா அம்ருன் காயிதன். லானா இல்லை, அம்ருன்னா அம்ரு, காயிதன்னா அமரக்கூடியவனாக அம்ரு இல்லை.
காயிதன்னா அமரக்கூடியவன், லா வந்தனால அமரக்கூடியவனாக அம்ரு என்ன பண்ணல, இல்லை. ஏன்னா நஃபியோட எழுத்த லா, அந்த லா வந்தனால அம்ரு அப்படின்ற இஸ்முக்கு ரஃபாவும் அதற்கு பின்னாடி காயிதன் அப்படின்ற ஹபருக்கு நசபும் செஞ்சுருக்கு. இதான் மூணாவது வகை. ஹர்ஃபே நஃபி ரெண்டு எழுத்து, அந்த ரெண்டு எழுத்துக்கு பின்னாடி இஸ்முக்கு என்ன பண்ணும், ரஃபா செய்யும், ஹபருக்கு நசபு செய்யும். ரெண்டு எழுத்துக்குமே இல்லை அப்படின்ற அர்த்தத்தை கொடுக்கும். அடுத்து நம்ம நாலாவது வகை பார்ப்போம். நாலாவது வகை என்னன்னா அந்நௌ ராபிஉ, நான்காவது வகை ஆகிறது ஹுரூஃபுன் எழுத்துக்கள் ஆகும். தன்சிபுல் இஸ்ம, இஸ்முக்கு நசபு செய்யும் எழுத்துக்கள் ஆகும். ஃபகத், ஃபகத்னா மட்டும். அப்போ எப்படி நம்ம அர்த்தம் வைக்கணும்? இஸ்முக்கு மட்டும் நசபு செய்யும் ஹர்ஃபுகள் எழுத்துக்கள். வஹிய இன்னும் அதுவாகிறது சபஅத்துன், சபஅத்துன்னா எத்தனை தெரியுமா? ஏழுன்னு அர்த்தம். வஹிய இன்னும் அதுவாகிறது சபஅத்துன் ஏழு ஆகும். இஸ்முக்கு மட்டும் நசபு செய்யும் எழுத்துக்கள் இன்னும் அதுவாகிறது ஏழு ஆகும். இந்த ஏழு எழுத்து எந்த மாதிரி வரும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து உடன் அப்படின்ற அர்த்தத்துக்காண்டி வரும். ரெண்டாவது வந்து தவிர, எல்லாருமே இருந்தோம் அவன் மட்டும் வரலை, அவனை தவிர எல்லாருமே இருந்தோம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அவனை தவிர அப்படின்னு சொல்கிற மாதிரி ஹர்ஃப் வரும். அடுத்து வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, மிச்ச இது எல்லாமே எப்படி இருக்கும்னா அழைக்கக்கூடியதாக இருக்கும். எல்லாமே அழைக்கக்கூடியது தான் சொல்லுவாங்க. ஆனால் கொஞ்சம் வா உதாரணத்தை மாற்றி மாற்றி சொல்லுவாங்க. இப்படியும் அழைக்கலாம் அப்படியும் அழைக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த மாதிரியான ஹர்ஃபுகள் தான் இந்த ஏழு வரும். அப்போ இந்த ஹர்ஃபுகளுக்கு பின்னாடி வரக்கூடிய இஸ்முக்கு என்ன பண்ணும், நசபு செய்யும். அதனால தான் அவங்க என்ன சொல்கிறாங்க, இஸ்முக்கு மட்டும் நசபு செய்யும் ஹர்ஃபுகள், இஸ்முக்கு மட்டும்தான். உதாரணமாக ஃபஸ்ட்டு உதாரணம் அல் வா உ, அல் வா உனா வாவ், அந்த வாவ் மட்டும் வரும். நஹவு உதாரணம் இஸ்தவல் மா உ. இஸ்தவல் அப்படின்னா சமமாக உள்ளது அப்படின்னு அர்த்தம். இஸ்தவல்னா சமமாக உள்ளது. என்ன அது சமமாக இருக்குது? மா உ, மா உனா தண்ணீர். துருசில் நம்ம படிச்சிருப்போம் தண்ணீர் பால் அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சுல, அது மா உனா தண்ணீர். அப்போ இஸ்தவல் மா உ, இஸ்தவல் மா உ தண்ணீர் சமமாக உள்ளது. எதுவுடன் தெரியுமா? கட்டையுடன். வல ஹஷுபத்த அப்படின்னா கட்டை, அந்த வாவ் வந்தனால உடன். அப்போ கட்டையுடன் தண்ணீர் என்ன இருக்குது, சமமாக உள்ளது அப்படின்ட்டு அர்த்தம். இந்த இடத்துல அந்த வாவ் வந்தனால அந்த ஹஷுபத்தை அந்த தாக்கு நம்ம என்ன செய்கிறோம், நசபு செய்கிறோம். இந்த ஹஷுபத்தை அப்படின்றது ஒரு இஸ்மு. அந்த இஸ்முக்கு என்ன பண்ணியிருக்கோம், முன்னாடி வாவ் அப்படின்ற ஆமில் வந்திருக்கு. அப்போ என்ன பண்ணணும், நசபு செய்யணும். அடுத்து ரெண்டாவது என்ன சொல்கிறாங்க, இல்லா. இல்லானா தவிரன்னு அர்த்தம்.
இப்போ ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இதை தவிர இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ அல்லாஹ் கூட குர்ஆன்ல என்ன சொல்லுவான்னா, நரகத்தில் வந்து இவங்கெல்லாம் போவாங்க, இவங்களுக்கு செம்ம தண்டனை இருக்குது, நெருப்பு இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி என்னம்மா சொல்லிடுவான், இல்லா முஃமினுன், முஃமின்களை தவிர அப்படின்னு சொல்லுவான். இந்த மாதிரி தவிர அப்படின்ற அர்த்தத்திற்காண்டி வரக்கூடியது தான் இல்லா. நஹவு உதாரணம், ஜா அனில் கௌம இல்லா ஜைதன், இல்லா ஜைதன். ஜ அனில் கௌம கூட்டம் என்னிடத்தில் வந்தது, இல்லானா தவிர, ஜைதன் ஜெய்தை தவிர. ஒரு கூட்டமே என்னிடத்துல வந்துச்சு, ஆனால் அந்த ஜெய்தை தவிர, ஜெய்தை தவிர அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இப்போ இல்லா அப்படின்ற ஆமில் பின்னாடி வரக்கூடிய ஜெய்தன் அப்படின்ற இஸ்மு, ஜெயித் அப்படின்ற இஸ்முக்கு என்ன பண்ணியிருக்கு, தன் நசபு செஞ்சிருக்கா. இதுதான் வந்து இங்கே முக்கியமான விஷயமே. அடுத்து என்ன சொல்கிறாங்க, யா யா ஐயா ஹயா ஐ அல் அலிஃபுல் மஃப்தூஹத்து, இந்த வந்துடல மிச்ச எல்லாமே வந்து அழைக்கக்கூடிய ஹர்ஃபாக இருக்குது. இது எல்லாமே என்ன சொல்லுவாங்கன்னா, அப்துல்லாவே, ஆயிஷாவே, ஃபாத்திமாவே அப்படின்னு நம்ம வந்து அழைக்கிறோம்ல, ஒருத்தர் தூரமாக உள்ளவங்களே ஏ இங்கே வாடா அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அழைக்கக்கூடியதுக்கு என்ன சொல்லுவாங்க, யா ஐயா ஹயா அப்படின்ற மாதிரி ஆமில்கள் பயன்படுத்துவாங்க. இந்த ஆமில்கள் வந்தாலும் பின்னாடி வரக்கூடிய இஸ்முக்கு என்ன தான் வரும், நசபு தான் வரும். யா அப்படின்னா அழைக்கிறது, அதுக்கு தனியாக நம்ம அர்த்தம் வைக்க முடியாது. யா அப்படின்னா இப்போ உதாரணமாக சொன்னால் நஹவு உதாரணம், யா அப்தல்லாஹி, யா அப்தல்லாஹி. அப்தா அப்படின்னா அடிமை, அல்லாஹ், அல்லாஹ்னா அல்லாஹ், அல்லாஹுடைய அடிமை, அல்லாஹ்வுடைய அடிமையே. யா வந்தனால நம்ம எப்படி சொல்லணும், அல்லாஹ்வுடைய அடிமையே அப்படின்ட்டு நம்ம அழைக்கணும். அந்த யா அப்படின்றது நிதா, நிதானா அழைக்கக்கூடிய ஆமில். அந்த ஆமில் வந்தனால பின்னாடி இருக்கக்கூடிய பேரை நம்ம எப்படி சொல்லணும், நார்மலாக சொல்லணும். அப்துல்லா அப்படின்னு சொல்கிறதுக்கும் அப்துல்லாவே அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்போ அழைக்கக்கூடிய ஹர்ஃப் அது. அயா அப்படின்னாலும் அழைக்கக்கூடியது தான். நஹவு உதாரணம், அயா இப்ன ஜைதின், அயா இப்ன ஜைதின். இப்ன அப்படின்னா மகன், ஜைதின்னா ஜைது ஒரு ஆம்பளை பிள்ளை. அப்போ ஜெய்துடைய மகனே, ஜெய்துடைய மகனே, ஜெய்துடைய மகன் அப்படின்னு நம்ம சொல்லலை, ஜெய்துடைய மகனே அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். அப்போ ஐயா வந்தனால ஜெய்துடைய மகனே அப்படின்னு அர்த்தம். ஐயா அப்படின்னு வந்ததற்கு பின்னால் வரக்கூடிய இப்ன அப்படின்ற இஸ்முக்கு என்ன பண்ணியிருக்கு, நசபு செஞ்சிருக்கு. அடுத்து என்ன, ஹயா. ஹயானாலும் அழைக்கக்கூடியது தான். நஹவு உதாரணம், ஹயா பின்த அம்ரின், ஹயா பின்த அம்ரின். ஹயா அப்படின்னாலும் அழைக்கக்கூடியதில்ல. அப்போ எப்படி சொல்லணும், அம்ருடைய மகளே, பின்தனா மகள், அம்ருனா ஒரு ஆண், அப்போ அம்ருடைய மகளே அப்படின்னு அழைக்கிறாங்க.
ஹயா அப்படின்ற ஆமில் பின்னாடி வரக்கூடிய பின்த அப்படின்ற இஸ்முக்கு என்ன பண்ணியிருக்கு? நசபு செஞ்சிருக்கு. ஐ உதாரணம் நஹவு ஐ தில்மீதல் மதரசதி. தில்மீதல் மதரசதி, மதரசாவுடைய மாணவனே அப்படின்னு அர்த்தம். தில்மீதுனா மாணவனே, மதரசா அப்படின்னா மதரசா. அப்போ மதரசாவுடைய மாணவனே, மதரசாவுடைய மாணவன் அப்படின்னு இருக்கிறது ஐ வந்தோடனே எப்படி ஆயிடுச்சு? அழைக்கக்கூடியதாக ஆயிடுச்சு. அப்போ மதரசாவுடைய மாணவனே, ஐ அப்படின்ற ஆமில் தில்மீச அப்படின்ற அந்த இஸ்முக்கு என்ன பண்ணியிருக்கு? நசபு செஞ்சிருக்கு. அடுத்து வந்து ஏழாவது அலிஃபுல் மஃப்தூஹத்து, அல் அலிஃபுல் மஃப்தூஹத்து, அதுவும் என்னதான்? அழைக்கக்கூடியது தான், அழைக்கக்கூடிய ஒரு அலிஃபு. அது என்ன பண்ணும் அப்படின்னா அலிஃபுக்கு மேலே ஹம்சா மாதிரி வந்துச்சுன்னா அகாரி அல் குர்ஆன உதாரணம் சொல்கிறாங்க. நஹவு அகாரி அல் குர்ஆன, குர்ஆன அப்படின்னா குர்ஆனை, காரி அன ஓதக்கூடியவர், அ வந்தனால அந்த அலிஃப் வந்தனால ஓதக்கூடியவரே. அப்போ குர்ஆனை ஓதக்கூடியவரே, அந்த அலிஃப் வந்து பின்னாடி வந்த காரிஅக்கு நசபு செஞ்சிருக்கு. அல் அலிஃபுல் மஃப்தூஹத்துனாலும் என்னது? அழைக்கக்கூடிய ஒரு ஆமில் தான். நஹவு அகாரி அல் குர்ஆன, குர்ஆனை ஓதக்கூடியவரே அப்படின்ட்டு அர்த்தம். மூணாவது நான்காவது வகை முடிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம தொடர்ந்து பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. மக்ஃபிரத்.